திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணி கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸில் உள்ள எம்எல்ஏ விஜயதரணி அவர்கள் தற்பொழுது பாஜகவில் இணைந்ததோடு மட்டுமல்ல, பாஜகவில் வருங்காலத்தில் நாட்டின் நம்பர் 1 கட்சியாகவும் நாட்டின் தலை சிறந்த கட்சியாகவும் பாஜக திகழ்கிறது என்றும் அதனை எண்ணிதான் தற்பொழுது காங்கிரஸில் இருந்து விலகி பாஜகவில் இணைந்துள்ளேன் என்று கூறிய விஜயதரணி அவர்கள் திமுகவையும் கடுமையாக தற்பொழுது குற்றம் சாட்டியுள்ளார். திராவிட முன்னேற்றக் கழகம் வரக்கூடிய வருடங்களில் அழிந்துவிடும் என்றும் அண்ணாதுரை அவர்கள் உருவாக்கிய திமுக தற்பொழுது கலைஞர் அவர்களின் குடும்பத்தினரால் தற்பொழுது கையாளப்பட்டு வருகிறது. இதுவும் சற்று 2 ஆண்டுகளுக்கு பிறகு முற்றிலுமாக திமுக அழிந்துவிடும் என்றும் விஜயதரணி அவர்கள் கூறியதுதான் ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. 3 வாரங்களாகவே காங்கிரஸ் கூட்டணி தற்பொழுது திமுகவிற்கு எதிராக செயல்பட்டு வருவதால், குறிப்பாக காங்கிரஸிலிருந்து 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட விஜயதரணி அவர்கள் பாஜகவில் இணைய உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இதை பற்றி ஸ்டாலின் அவர்களிடமும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடமும் கேட்டபொழுது காங்கிரஸ் கட்சிகளை பற்றி எங்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் கூறியிருந்தார். இதுவே திமுகவிற்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் இடையேயான உறவு பற்றி நமக்கு தெரிந்துவிட்டது. இந்த நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் முக்கிய உறுப்பினராக இருந்த விஜயதரணி அவர்கள் பாஜகவின் எம்பியாக இருக்கின்ற எல் முருகன் முன்னிலையில் டெல்லியில் இருக்கும் பாஜக தலைமை விஜயதரணி அவர்கள் இணைந்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற உள்ள நிலையில் அதற்கான அறிவிப்புகளும் விரைவில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. அனைத்து கட்சி தரப்பினரும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையும் நடத்தப்படுகிறது. இப்படி இருக்கும் சூழலில் காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏ விஜயதரணி அவர்கள் பாஜகவில் இணைந்தது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. கடந்த வாரம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த கே.எஸ். அழகிரி நீக்கிவிட்டு புதிய காங்கிரஸ் கட்சி தலைவராக செல்வ பெருந்தகை நியமனம் செய்யப்பட்டதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் இவர் குறிப்பாக விவசாயத்தை சார்ந்தவர் என்றும் குறிப்பிடத்தக்கது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கைக்கூலியாகத்தான் கே.எஸ். அழகிரி அவர்கள் இருந்ததாகவும் செய்திகள் வெளியானதை தொடர்ந்து தற்பொழுது காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மாற்றப்பட்டதும் தற்பொழுது 4 தொகுதி அல்ல 7 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டால்தான் கூட்டணி உண்டு என்றும் தற்பொழுது புதிய காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கூறியுள்ளார். விஜயதரணி அவர்கள் திமுக மிகப்பெரிய அழிவை நோக்கி கொண்டிருக்கிறது, காங்கிரஸ் தற்பொழுது தமிழகத்தில் ஒன்றும் இல்லாத கட்சியாக மாறிவிட்டது என்று கூறி பாஜகவில் தற்பொழுது விஜயதரணி அவர்கள் இணைந்ததை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.